இங்கு நடக்கும் செயல்பாடுகள் அனைத்தும் அமெரிக்கா ஊட்டிக் கொண்டிருந்தது. இது அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்திய ஒரு கூட்டு உளவு செயல்பாடு. முழு நிகழ்வும். ஒரு விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஒரு இராணுவம் அதன் உள்ளே சென்று அவர்கள் திரும்பி இறங்கினர். சிறிது பகுதி மட்டுமே இறங்கியது. இந்த முட்டாள்களின் எண்ணம் அவர்கள் முழுமையாக விலகிவிட்டார்கள் என்று. இவர்களின் எண்ணம் இவர்கள் திரும்பி பிடித்தார்கள் என்று. இதனுடன் இந்த நிகழ்வு முழுவதும் உடைக்கப்படுகிறது. அதாவது புரிந்து கொள்ளுங்கள், கடந்த இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்தில், அதாவது கடைசி இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய பிறகு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். பெரும் பகுதி ஹமாஸின் தலைவர்கள். கிறிஸ்டல் கிளியர் உளவுத்துறையில் இது நடந்தது. இதனுடன் அமெரிக்கா சொன்னது தகர்த்து விடலாம், முடித்து விடலாம் என்று. இப்போது அது அழுகையாக மாறியது. சுமார் பத்து ஆறுநூறு ஹமாஸ் ஆள்கள் ஒரே நொடியில் முடிந்துவிட்டனர் குண்டுவீச்சில். காரணம், இவர்கள் முழுமையாக சுரங்கங்களில் இருந்து வந்து கட்டிடங்களில் குடும்பத்துடன் தங்கத் தொடங்கினர். இதற்குள் சிவிலியன்கள், இவர்கள் இந்த ஹமாஸின் அங்கு தங்கியிருப்பவர்கள், அவர்களுடன் வந்த குடும்பத்துடன் தங்கியிருந்த சிவிலியன்கள் முடிந்துவிட்டனர். இப்போது மற்றொரு நிகழ்வு உள்ளது. இஸ்ரேல் திறந்துவிட்ட பாலஸ்தீன் அகதிகள், அதாவது பாலஸ்தீன் பணியாளர்கள், அவர்களை பிடித்து கொண்டு போனது பணியாளர்களாக அல்ல, அவர்களை கைது செய்து கொண்டு போனது. அதில் எங்கோ இருநூறு பேரும் முடிந்துவிட்டனர். அவர்கள் எங்கு தங்கியிருக்கிறார்கள்? அவர்களின் குடும்பத்தையும் அங்கு கொண்டு போகிறார்கள். அதாவது துல்லியமாக ஹமாஸ் என்று சொல்லப்பட்ட முட்டாள்கள் இஸ்ரேலை குறைத்து மதிப்பிட்டனர்.